GOLD PRICE TODAY அதிரடியாக குறைந்த தங்கம் விலை எவ்வளவு தெரியுமா? நேற்றைய நிலவரப்படி கிராமுக்கு 50 பைசா இம் சவரனுக்கு ரூ. 400 குறைந்து ஒரு கிராம் 80 பைசா 1805க்கும் ஒரு சவரன் ரூ. 70 1440க்கும் விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளி விலையும் குறைந்துள்ளது. தங்கம் விலை ஒரு நாள் உயருவதும் மறுநாள் குறைவதுமான நிலையிலேயே நீடிக்கிறது. அந்த வகையில் கடந்த 12-ந்தேதி விலை மளமள வென சரிந்து நேற்று முன்தினம் விலை உயர்ந்து இருந்தது. இந்த நிலையில் நேற்று அதன் விலை மீண்டும் குறைந்து காணப்பட்டது. அதன்படி நேற்று முன்தினம் ஒரு கிராம் 80 பைசா 1855க்கும் ஒரு சவரன் 70 பைசா 1840க்கும் விற்பனை ஆனது. நேற்றைய நிலவரப்படி கிராமுக்கு 50 பைசா இம் சவரனுக்கு ரூ. 400 குறைந்து ஒரு கிராம் 80 பைசா 1805க்கும் ஒரு சவரன் ரூ. 70 1440க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்று தங்கம் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. கிராமுக்கு 195 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 80 பைசா 610க்கும் சவரனுக்கு 1560 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 68 பைசா 880க்கும் விற்பனையாகிறது. தங்கம் விலை உயர்ந்து கொண்டே வரும் நிலையில் தற்போது விலை குறைந்து விற்பனையாவது மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.